நல்லமா
நல்லமா என கேட்டு அனுரவுக்கு நக்கல் விட்ட பாராளுமன்ற உறுப்பினர்.
அரிசி இல்ல, மாவு இல்ல, உப்பு இல்ல, நல்லமா நல்லமா மகுட තමයි நல்லமா. வாய் மூடி இருங்க. நாங்க நீங்க தெரியல, நீங்க தெரியாத ஆளா நாங்க.
லஞ்ச ஊழல் பேரில் அதிரடி கைது, கொழும்பில் பதற்றமாகும் விவகாரம். நாங்கள் விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக மட்டுமே போரை நடத்தினோம் என கை உயர்த்திய மகிந்த. சைனட் குப்பிகளை சிறுவர்களுக்கு தொங்கவிட்டவர்கள் புலிகள், நாமலும் சேர்ந்து கொடி பிடிப்பு. நீதிபதிகளை விரட்டியது யார்? நாமலின் சர்ச்சை வழக்கில் இருந்து அதிரடியாக விலகிய முக்கிய இரண்டு நீதிபதிகள். தொடர்ந்து சர்ச்சைகளுக்குள்ளாகும் மகிந்த குடும்ப உறுப்பினர்கள். போலீஸ் அதிகாரிகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் பாரிய குற்றவாளிகள். பாதாள உலகத்திடம் விலை போன சம்பவங்கள் பதிவு. வெளியான அதிர்ச்சி தகவல். ஒரு வாக்காளர் சார்பில் செலவு செய்யக்கூடிய அதிகபட்ச தொகை அனுர அரசின் அதிரடி உத்தரவு. தமிழ் பரீட்சைக்கு தோற்றிய எண்பத்தி எட்டு வயது பாட்டிக்கு குவியும் பாராட்டுக்கள். தென் இலங்கையில் சம்பவம். ஐஸ்கிரீம் உற்பத்தி நிலையத்திற்கு எழுபதாயிரம் ரூபாய் அபராதம். வெளிவந்த அசுத்தமான உற்பத்தி நிலையத்தின் காட்சிகள். பிமல் ரத்நாயக்க செய்த தவறு மன்னிப்பு கேட்குமாறு எழும் அழுத்தம். உண்மை நிலை அறியாமல் வாய் வார்த்தையால் பொய் கூறியதால் வந்த சிக்கல். பரீட்சை நிறைவடைந்ததும் ஆசிரியர்களை வியப்பில் ஆழ்த்திய மாணவர்களின் நெகிழ்ச்சி செயல். இப்படியும் மாணவர்களா? இயக்கச்சியில் இரவோடு இரவாக நூற்றுக்கணக்கான பனைகள் அழிப்பு. கோழிக்கு பெயிண்ட் அடித்து கிளி என்று விற்பனை. வெளிவந்த வினோத சம்பவம். நாடாளுமன்ற உறுப்பினர் Chamara Sampath Dassanayake கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை இன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் இடம்பெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் Chamara Sampath Dassanayake மூன்று ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டார். சில நிமிடங்களுக்கு முன்னர் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்தால் அவர் விசாரிக்கப்பட்டார். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் Chamara Sampath Dassanayake கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். மேலும் அண்மையில் ஜனாதிபதி அனுரவின் அரசை நல்லமா என கேட்டு நக்கல் விட்ட சம்பவம் பாராளுமன்றத்தில் பதிவாகியிருந்தது. இதையடுத்து அனுரவை கோபப்படுத்தியதாக குறிப்பிட்டு சமூக வலைதளங்களில் பதிவுகள் வைரலாகின்றன. விடுதலை புலிகளுடனான போரில் இலங்கையின் முன்னாள் படை தளபதி ஷவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் முன்னாள் ராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய ஆகியோருக்கு எதிரான எந்த குற்றச்சாட்டும் எங்கும் நிரூபிக்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். இலங்கையின் முன்னாள் ஆயுதப்படை தளபதிகளுக்கு எதிராக பிரித்தானியாவுக்கு நுழைவதற்கும் சொத்துக்களை வைத்திருப்பதற்கும் தடைகளை அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்தமைக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் மஹிந்த வெளியிட்ட அறிக்கையில் தொடர்புடைய குற்றச்சாட்டுகள் எங்கும் நிரூபிக்கப்படவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இலங்கையின் அப்போதைய நிறைவேற்று ஜனாதிபதியாக இருந்த நான் தான் விடுதலை புலிகளுக்கு எதிராக போரை நடத்த முடிவு செய்தேன். இலங்கை தாக்குதலில் ஈடுபட்டிருந்த போது ராணுவம் அந்த முடிவை செயற்படுத்தியது.
போரின் பொழுது பெரிய அளவிலான மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக பிரித்தானிய அரசாங்கத்தின் குற்றச்சாட்டுக்களை நான் கடுமையாக நிராகரிக்கின்றேன். நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக அல்ல, விடுதலை புலிகளுக்கு எதிராக மட்டுமே போரை நடத்தினோம் என்பதை நான் வலியுறுத்துகிறேன். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறி பின்னர் ஜனநாயக அரசியலில் நுழைந்த கருணா அம்மான் என்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் மீது தடைகள் விதிக்கப்பட்டிருப்பது விடுதலை புலிகளுக்கு எதிரான தமிழர்களை தண்டிப்பதன் மூலம் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான தமிழ் புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்த எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை என்பது தெளிவாகிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அமெரிக்க எஃப் பி ஐயால் உலகின் மிகவும் ஆபத்தான பயங்கரவாத அமைப்பாக அதிகாரப்பூர்வமாக பெயரிடப்பட்ட அமைப்பை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இலங்கை தோற்கடித்தது. பல்வேறு தரப்பினரிடமிருந்து சட்ட ரீதியான துன்புறுத்தல்களில் இருந்து தனது ஆயுத படைகளை பாதுகாக்க பிரித்தானிய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் சிறப்பு சட்டத்தை இயற்றியது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இலங்கையின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தங்கள் கடமைகளை செய்த ஆயுதப்படை வீரர்களை குறிவைத்து வெளிநாட்டு அரசாங்கங்கள் மற்றும் அமைப்புகளால் நடத்தப்படும் அழுத்தங்களுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் நேரடியாக நிற்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என அவர் தெரிவித்தார். விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறிய கருணா அம்மான் போர்க்குற்றவாளி, ஆனால் சைனட் குப்பைகளை சிறுபிள்ளைகளின் கழுத்தில் தொங்கவிட்ட விடுதலை புலிகளுக்கு எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் அங்கும் இல்லை எனவும் நாமல் ராஜபக்ஷ குறித்து காட்டியுள்ளார். இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் வழக்கை விசாரித்த இரண்டாவது நீதிபதியும் இன்று விசாரணையில் இருந்து விலகினார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இன்று காலை வழக்கில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். அதன்பின் வழக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் தானும் இந்த வழக்கில் இருந்து விலகுவதாக நீதிபதி சுஜீவ நிசங்க அறிவித்தார். இதையடுத்து வழக்குக்கு பொருத்தமான நீதிபதியை நியமிப்பதற்காக மே இருபத்தோராம் தேதி கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்த பட்டபெந்திக்கே முன்னிலையால் உத்தரவிடப்பட்டுள்ளது. நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் போலீஸ் பிரிவுகளுக்குள் ஊடுருவியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்தின தெரிவித்தார். சில போலீஸ் அதிகாரிகள் அந்த கும்பல்களுக்கு இரையாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டார். சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் நமக்கு அமைதியே இருக்காது. அவைதான் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளாகும். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் மட்டுமே நாம் அமைதியை நிலைநாட்ட முடியும். இன்று நாம் அமைதியை நிலைநாட்ட முடியாதமைக்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம், மற்றொன்று போதைப் பொருள். இந்த இரண்டையும் அடக்குவதில் நாம் எதிர்நோக்கும் பல சிக்கல்கள் உள்ளன. இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல்கள் நம் மத்தியிலும் ஊடுருவியுள்ளன. எங்கள் அதிகாரிகளும் அவர்களால் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு வேட்பாளர் ஒருவர் செய்யக்கூடிய அதிகபட்ச தொகையை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. இதன்படி எழுபத்தி நான்கு ரூபாவில் இருந்து நூற்றி அறுபது ரூபாய் வரை ஒரு வாக்காளருக்கு செலவிட முடியும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தேர்தல் நடைபெறவுள்ள முன்னூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி தொகுதிகளிலும் இந்த தொகை தனித்தனியாக அறிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
இலங்கையில் எண்பத்தெட்டு வயது சிங்கள பாட்டி ஒருவரின் செயல் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சிங்கள பாட்டி காப்போத சாதாரணதர பரீட்சையில் அவருடைய இரண்டாம் மொழி தமிழ் பரீட்சை எழுதியுள்ளார். பரீட்சை எழுதிய சிங்கள இனத்தைச் சேர்ந்த பாட்டி நாற்பது வருடங்கள் ஆசிரியர் சேவையை முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறில் ஓய்வு பெற்றவர் என கூறப்படுகிறது. இந்நிலையில் குறித்த பாட்டி கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சையில் தமிழ் பரீட்சைக்கு தோற்றியுள்ளமைக்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளனர். மனித நுகர்வுகளுக்கு பொருத்தமற்ற வகையில் உணவை கையாண்ட உணவக உரிமையாளர்கள் உட்பட ஐஸ்கிரீம் உற்பத்தி விற்பனை நிலையத்துக்கு எதிராக ரூபாய் எழுபதாயிரம் தண்டப்பணம் விதிக்கப்பட்டு எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது. கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆலோசனைக்கு அமைய சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் தலைமையில் சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட பல உணவகங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. இதன்பொழுது பலசரக்கு கடைகள், ஹோட்டல்கள், துரித உணவுக் கடைகள், ஐஸ்கிரீம் உற்பத்தி நிலையம் போன்ற சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாத உரிமையாளர்களுக்கு எதிராக புதன்கிழமை சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஆஜர்படுத்திய போது எதிராக தலா இருபத்தையாயிரம், பதினையாயிரம், இருபதாயிரம், பத்தாயிரம் ரூபாய் உள்ளடங்கலாக எழுபதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட்டதுமின்றி எச்சரிக்கையும் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாரிய புலவில் இலங்கை விமானப்படையின் விமானம் விபத்துக்குள்ளானமை குறித்து சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் முன்னாள் பாதுகாப்பு துணை அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோன் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டார். அத்துடன் குறித்த விடயம் தொடர்பில் அமைச்சர் விமானப்படையிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். குறித்த விடயங்களை முன்னாள் துணை அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்தார். அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அண்மையில் இலங்கை விமானப்படை விமானம் விபத்துக்குள்ளாமைக்கான காரணம் விமானிகளின் தவறுதான் என்று கூறினார். இது முற்றிலும் தவறானது. இதுபோன்ற ஒரு நிகழ்வின் பொழுது விமான விபத்து குறித்து விசாரிக்க ஒரு விசாரணை குழு நீதிமன்றம் நியமிக்கப்பட வேண்டும். விமானி விபத்தில் இருந்து தப்பித்தால் அவர்களிடமிருந்து அறிக்கைகள் பதிவு செய்யப்பட வேண்டும். பின்னர் விசாரணை அறிக்கை விமானப்படை தளபதியிடம் ஒப்படைக்கப்படும் என முன்னாள் பாதுகாப்பு துணை அமைச்சர் குறிப்பிட்டார். பின்னர் அது பாதுகாப்பு அமைச்சகத்திடம் ஒப்படைக்கப்படும். பாதுகாப்பு அமைச்சகம்தான் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கையை வெளியிட வேண்டும். அந்த வகையில் விமான போக்குவரத்து அமைச்சரின் அறிக்கை பொருத்தமற்றது. எனவே விமான போக்குவரத்து அமைச்சர் தவறான அறிக்கையை வெளியிட்டதற்காக இலங்கை விமானப்படையிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என முன்னாள் பாதுகாப்பு துணை அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோன் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். சாதாரண தர பரீட்சை நிறைவடைந்ததும் இரத்தினபுரி தமிழ் மகாவித்தியாலயத்தைச் சேர்ந்த மாணவர்கள் பரீட்சை மேற்பார்வையாளரிடம் ஆசி பெற்ற கையோடு பாடசாலை சுத்த சூழல் சுத்தம் செய்துவிட்டு சென்றுள்ளனர். தற்போது சாதாரண தர பரீட்சை நிறைவடைந்ததை தொடர்ந்து மாணவர்கள் பரீட்சை மண்டபத்தை மேற்பார்வை செய்த ஆசிரியர்களை வணங்கி விடைபெற்றனர். அது மாத்திரமன்றி தாங்கள் பெற்ற பாடசாலையை மறவாமல் பாடசாலை சூழலை சிரமதான பணிகளினூடாக தூய்மைப்படுத்தியதோடு கற்ற பாடசாலையை மாணவர்கள் விழுந்து வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி இயக்கச்சி பகுதியில் கண்ணகியம்மன் கோயில் சுற்றாடலில் இரவோடு இரவாக நூற்றுக்கணக்கான பனைமரங்கள் சட்டவிரோதமாக அழித்தொழிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக காணி ஒன்றை தமதாக்கிக் கொள்வதற்காக சில விசமிகள் பனை மரங்களை அழித்தொழிப்பதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நூற்றுக்கணக்கான பனைகள் சில நாட்களில் அழிக்கப்பட்டு குறித்த இடம் பாலை வனமாகி வருவதாக பிரதேச மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பாக பனை அபிவிருத்தி அதிகார சபை உட்பட அதிகார மட்டங்களுக்கு முறைப்பாடு செய்தும் இதுவரை எவ்வித சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படாதமை மிகுந்த வேதனை அளிப்பதாக ஊர் மக்கள் தெரிவித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குறித்த இடத்தை பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு இயக்கச்சி மக்கள் தெரிவித்துள்ளனர். கலப்படங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். எனினும் கோழிக்கு பெயிண்ட் அடித்து அதை கிளி என்று கூறி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் பாகிஸ்தான் நாட்டில் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பிலான செய்திகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நல்லமா
நல்லமா என கேட்டு அனுரவுக்கு நக்கல் விட்ட பாராளுமன்ற உறுப்பினர்.
அரிசி இல்ல, மாவு இல்ல, உப்பு இல்ல, நல்லமா நல்லமா மகுல තමයි நல்லமா. வாய்மூடி இருங்க. நாங்க நீங்க தெரியல, தெ- நீங்க தெரியாத ஆளா நாங்க.
லஞ்ச ஊழல் பேரில் அதிரடி கைது. கொழும்பில் பதற்றமாகும் விவகாரம். நாங்கள் விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக மட்டுமே போரை நடத்தினோம் என கை உயர்த்திய மகிந்த. சைனட் குப்பிகளை சிறுவர்களுக்கு தொங்கவிட்டவர்கள் புலிகள். நாமலும் சேர்ந்து கொடி பிடிப்பு. நீதிபதிகளை விரட்டியது யார்? நாமலின் சர்ச்சை வழக்கில் இருந்து அதிரடியாக விலகிய முக்கிய இரண்டு நீதிபதிகள். தொடர்ந்து சர்ச்சைகளுக்குள்ளாகும் மகிந்த குடும்ப உறுப்பினர்கள். போலீஸ் அதிகாரிகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் பாரிய குற்றவாளிகள். பாதாள உலகத்திடம் விலை போன சம்பவங்கள் பதிவு. வெளியான அதிர்ச்சி தகவல். ஒரு வாக்காளர் சார்பில் செலவு செய்யக்கூடிய அதிகபட்ச தொகை anura அரசின் அதிரடி உத்தரவு. தமிழ் பரீட்சைக்கு தோற்றிய எண்பத்தி எட்டு வயது பாட்டிக்கு குவியும் பாராட்டுக்கள். தென் இலங்கையில் சம்பவம். ஐஸ்கிரீம் உற்பத்தி நிலையத்திற்கு எழுபதாயிரம் ரூபாய் அபராதம். வெளிவந்த அசுத்தமான உற்பத்தி நிலையத்தின் காட்சிகள். பிமல் ரத்நாயக்க செய்த தவறு மன்னிப்பு கேட்குமாறு எழும் அழுத்தம். உண்மை நிலை அறியாமல் வாய் வார்த்தையால் பொய் கூறியதால் வந்த சிக்கல். பரீட்சை நிறைவடைந்ததும் ஆசிரியர்களை வியப்பில் ஆழ்த்திய மாணவர்களின் நெகிழ்ச்சி செயல். இப்படியும் மாணவர்களா? இயக்கச்சியில் இரவோடு இரவாக நூற்றுக்கணக்கான பனைகள் அழிப்பு. கோழிக்கு பெயிண்ட் அடித்து கிளி என்று விற்பனை. வெளிவந்த வினோத சம்பவம்.